Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன், ஒரு நண்டு தொக்கு மாதிரி தான் செய்ய போகிறேன். ட்ரையாக ஒரு தொக்குன்னு. எனக்கு கோல்டுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் எனக்கு கோல்டான போகல. சரி, நான் கொஞ்சம் நண்டு தொக்கு செய்யலான்னு சொல்லி தான் நண்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருளை ஒன்று ஒன்றா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆகக்கூடியதுங்க. ஒன்று ஒன்றா சொல்கிறேன். கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் எனக்கு உரிக்க டைம் இல்லைன்னு சொல்லி பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூனு. எனக்கு காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இவ்வளோதாங்க. டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்க, ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே கடாய் வச்சுக்கோங்க. ஏன்னா நண்டு வந்து கொஞ்சம் கிளற அப்போ தான் ஈஸியாக இருக்கும். எண்ணெய் ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறினோடனே கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் போன இதில் வந்து தக்காளி சொல்ல வச்சுட்டு தக்காளி சைடில் வச்சுட்டேன். இதுக்கு ஒரே ஒரு தக்காளி போட்டால் போதும். நம்ம ரொம்பலாம் தக்காளி போட தேவையில்ல. ஒரு தக்காளி தான் போட போகிறோம் நம்ம. கிரேவி ரொம்ப கிரேவி வர வேண்டாம் இதுக்கு. இதுக்கு வந்து சும்மா ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படி காட்டுங்க. வதங்கி வரும்போது கல் ஒரே ஒரு தக்காளி தான், ஒரு தக்காளி போட்டுக்கலாம். கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
Cameraman is helping.
நல்லா வதக்கி மழை மழைன்னு ஆயிருங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆயிரும். உங்களுக்கு இந்த கோல்ட் சமயம் எல்லாம் வந்து நல்லா இப்போ ஒரு நண்டு ரசம் கூட வச்சு சாப்பிட்டா ரெண்டு நண்டை எடுத்து போட்டு நல்லா தட்டிட்டு அதில் கொஞ்சம் சூப்பு மாதிரி வச்சு குடித்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி செய்யலாம். இல்லைன்னா இந்த கிரேவிலேயே அப்படியே சாதத்தை வந்து நல்லா பரப்பி சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நெக்ஸ்ட்டு ஜீரகத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள். இதில் வந்து 3 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் 1 ஸ்பூன் தனியாத்தூள். அவ்வளோதான். அதெல்லாம் போட்டு கறி கறி விட்டுடலாம்.
காரமாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
எப்பவுமே நண்டு, எறா எல்லாம் கொஞ்சம் நல்லா உரப்பாக சாப்பிட்டீங்கன்னா தான் நல்லாயிருக்கும் காரமாக. அப்புறம் நம்ம வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க நண்டுக்கு. கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி. நண்டில் தண்ணி விடும், அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு கிளறிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. டக்கு டக்குன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம நண்டை தூக்கி பாருங்கள். இப்போ நண்டை எடுத்து போட்டுடலாம்.
நண்டு
இந்த நண்டெல்லாம் சொல்லுவாங்க அமாவாசை சமயம் வாங்கினா நிறைய சதை இருக்கும்னு சொல்லி. சரி, நேற்று வந்தது, சரி வாங்கிக்கலாம், வாங்கியாச்சு. நண்டெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நண்டெல்லாம் வந்துட்டு சும்மாவே சாப்பிட்றதுக்கு கூட நல்லாயிருக்கும்.
எங்கள் அம்மா கோல்டில் இருக்காங்கன்னு கரெக்டாக அமைஞ்சிருச்சு போல் நண்டு கரெக்டாக வந்து.
<laughs> இப்போ இதெல்லாம் அப்படியே கிளறி விட்டுக்கலாம். அதனால தான் சொன்னேன், ஒரு பெரிய கடாய் நண்டெல்லாம் செய்யும்போது நல்லா கொஞ்சம் பெருசாகவே ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது என்ன ஆகும்னா அதில் கிளறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். குட்டியில் போட்டு நீங்கள் கிளறும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பெருசாக எடுத்துகிட்டு இருக்கோம் பாருங்க, கொஞ்சம் குவான்டிட்டி நான் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நம்ம ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டால் அதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது நல்லா அந்த மசாலாவோட எல்லாம் பிளெண்ட் ஆகிற மாதிரி உள்ளே வந்து நண்டு இது பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். பாருங்க, நல்லா ஒரு 10 நிமிஷம் இதாகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை அப்புறம் கொத்தமல்லி இதை வந்து இப்போ தூவி விட்டு நல்லா தூவி விட்டுட்டு கிளறி விட்டு எடுத்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சுது. நல்லா ஒரு ரசம் சாதத்து கூட வச்சு, ரசம் கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லை சும்மாவே பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதில் தான் திருப்பு வரும், இதுலேயே திருப்பு. அவ்வளோதாங்க.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிச்சு பாரு. நண்டு ஃப்ரை கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப ட்ரையாக பண்ணிட்டீங்கன்னா கூட கொஞ்ச நேரத்தில் அது ட்ரை ஆயிரும். கொஞ்சம் சில்லுன்னு ஆகும்போது அது ட்ரை ஆயிரும். அவ்வளோதான், அவ்வளோதான். நண்டு நல்லா காரமாக ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சு. சாதத்து கூட வச்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Bye.